kanaa serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அனன்யா சந்திரசேகர்கிட்ட ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. என் பொண்ணு ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடாது, அவள் எல்லார் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நிற்கணும், அவள் கடைசி வரைக்கும் ஒண்டிக்கட்டையாகவே இந்த வீட்டில் சுற்றிட்டு இருக்கணும் அப்படின்னு நினச்சி தானே நீங்கள் சத்தியம் பண்ணீங்க அப்படின்னு சொல்ல, ஜானகி அனன்யா வார்த்தையை பார்த்து பேசு, வார்த்தையை கொட்டிட்டா அப்புறம் அள்ள முடியாதுன்னு சொல்ல, அதுக்கு அனன்யா அதான் அதையெல்லாம் அள்ளிட்டு போகிறதுக்கு இங்கே ஒருத்தி இருக்காளே, அவள் சுத்தமாக மாப் போட்டு அள்ளிட்டு போயிடுவா அப்படின்னு அன்பரசியை பார்த்து சொல்கிறாங்க. நீங்கள் மண்டபத்தில் எப்படி அமைதியாக நின்றுட்டு இருந்தீங்களோ அதே மாதிரி இங்கேயும் நில்லுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது, இல்லை உங்கள் உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அனன்யா வந்துட்டு சந்திரசேகரை பார்த்து பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்போ பர்த்டே செலிப்ரேஷன் வேறவா அப்படின்னு ரொம்ப கோவமாக கேக்கை தூக்கி அடிக்கிறாங்க. அப்போது சந்திரசேகர் முகத்துலேயே அந்த கேக் போய் படுது. உடனே ஜானகிக்கு கோவம் வருது. அனன்யா அப்படின்னு கத்துறாங்க. அப்போது அனன்யா வந்துட்டு என்னோட காதலை பற்றி உங்கள் யாருக்கு தெரியும், உங்கள் யாருக்கும் என்னோட காதல் வந்து புரியாது அப்படின்னு கத்த, அதுக்கு ஜானகி ஒரு பொண்ணுக்கு இவ்வளோ கோவமோ அகம்பாவமோ இருக்கக்கூடாது, அது அவளையும் சரி அவள் வாழப்போகிற குடும்பத்தையும் சரி சேர்த்து அழிச்சிடும் அப்படின்னு சொல்ல அனன்யா ரொம்ப கோவமாக அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ சிவகாமி சந்திரசேகர் முகத்தில் இருக்கிற கேக்கை துடைக்கலான்னு போகும்போது மங்கா வந்து தடுத்து நிறுத்திடுவாங்க. சந்திரசேகர் ரொம்ப சோகமாக அங்கேருந்து போயிடுவாங்க. ஜானகி அங்கேருந்து போயிடுறாங்க. அன்பரசி கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போது மங்கா சிவகாமி கிட்ட நீ எதுக்காக முந்திக்கிட்டு போய் அந்த கேக்கை துடைக்கணும்னு போற அப்படின்னு சொல்ல, அதுக்கு சிவகாமி அம்மா அவ கேக்கை தூக்கி அவர் முகத்தில் அடிச்சிருக்கா, துடைக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு மங்கா அவ கோவத்தில் பண்ணிட்டு போறா, அவருக்கு இது தேவைதான், ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, இப்போதான் அவ என்னோட பேத்தின்னு நிரூபிச்சிருக்கா, என்னமா பேசிட்டு போறா, நல்ல வேளை நாம அந்த விஷயத்த சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது அன்பரசி அந்த கேக்கெல்லாம் துடைக்கிறதுக்காக அங்கே வராங்க. அதனால அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து போயிடுவாங்க. சந்திரசேகர் ரூமில் போயிட்டு லைட்டு கூட போடாமல் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு. அன்பரசி உள்ளே போயிட்டு துணியை எடுத்துகிட்டு போய் அவரோட முகத்தில் இருக்கிற கேக்கெல்லாம் தொடச்சி விட்டுறாங்க. அப்போது சந்திரசேகர் வந்துட்டு அனன்யா நான் குட்டிமா மேலே தான் ரொம்ப பாசமாக இருக்கேன்னு நினைக்கிறா, எனக்கு குட்டிமாவும் அனன்யாவும் வேறு வேறு இல்லை, அவங்க ரெண்டு பேருமே ஒன்று தான் எனக்கு. அனன்யா சின்ன வயசுலேருந்தே எல்லாமே அனுபவிச்சிருக்கா, ஆனால் குட்டிமா எதையுமே அனுபவிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. அப்போ அன்பரசி அப்பா எனக்கு எந்த உண்மையும் தெரியாதுன்னு நினச்சி நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு மனசுலேயே நினைக்கிறாங்க. அப்போ சந்திரசேகர் ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு ஓடி போய் பீரோவில் திறந்து சின்ன வயசில் அன்பரசிக்காக அவர் எடுத்து வச்ச ட்ரெஸ்ஸுங்க, அவங்களுக்காக வாங்கி வச்ச டாய்ஸ் இது எல்லாமே எடுத்து காமிக்கிறாங்க. இது பாரு, இது எல்லாமே குட்டிமாக்காக வாங்கினது, குட்டிமாவோட நினப்பு இல்லாமல் ஒரு நாள் கூட நான் இருந்தது கிடையாது, அவளுக்காக எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன், இருந்தாலும் அவளை என்ன கூட வச்சுக்க முடியல அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இதே மாதிரி தான் அனன்யாக்கும் இப்போது பர்த்டேன்றதுனால அவளுக்கு புது கார் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு அந்த கார் கீயை வந்து காமிக்கிறாங்க. ரொம்ப எமோஷ்னலாக சந்திரசேகர் வந்து பேசுகிறாரு. அப்போ அன்பரசி வந்து யோசிக்கிறாங்க, அப்பா நாளைக்கு அம்மாவை கூட்டிகிட்டு வந்து உங்கள் முன்னாடி எல்லா உண்மையும் நான் சொல்ல வைக்கிறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
மஞ்சுவும் அன்பரசியும் பேசிகிட்டு இருக்காங்க. மஞ்சு, அனன்யா எப்படி பண்ணா பார்த்தியா, அவளுக்கு எவ்வளோ திமிரு பாரு அப்படின்னு அனன்யாவை திட்ட, அப்போ அன்பரசி அனன்யாவை திட்டாத, எதுக்காக இப்போ நீ அவளை திட்டுற அப்படின்னு கோவப்படுறாங்க. அதுக்கு மஞ்சு, வர வர நீ ஆளே மாறிட்ட அன்பரசி, அவளை திட்டினா உனக்கு ஏன் கோவம் வருது அப்படின்னு சொல்ல, அப்போது அன்பரசி மனசுலேயே நினைக்கிறாங்க, ஆமாம் அனன்யா என்னோட தங்கச்சி அப்படின்னு மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் மஞ்சு வந்துட்டு ப்ரஷ் பண்ணிட்டு அப்படியே போவாங்க. அப்போது சந்திரசேகர் அனன்யாக்காக வாங்கி வச்சிருந்த காரை வந்து பார்க்குறாங்க. அனன்யா கொடுத்து வச்சவ, அவளுக்கு எல்லாமே கிடைக்குது, நம்ம வீட்லேயும் ஒருத்தவங்க இருக்காங்களே, நாம் எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கறது கிடையாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே மஞ்சுக்கு வந்து தும்பல் வருது. தும்பல் வரும்போது கரெக்டாக அந்த பேஸ்ட் எல்லாம் வந்து காரில் வந்து பட்டுரும். பட்ட உடனே மஞ்சு, ஐயோ இதை மட்டும் அனன்யா பார்த்தா அவ்வளோதான், நம்ம உடனே ஏதாவது பண்ணணும் அப்படின்னு மஞ்சு வந்து ஓடுறாங்க. அப்போ அன்பரசி வந்து மஞ்சுவை பார்க்குறாங்க. என்னாச்சுன்னு கேட்க கேட்க மஞ்சு வந்து அப்படியே போயிடுவாங்க. அப்போது அனன்யா வந்துட்டு நேராக கார்கிட்ட வந்துடுவாங்க. கார்கிட்ட வந்து அதை பார்த்த உடனே டென்ஷன் ஆகுறாங்க. யார் இந்த வேலையை பண்ணது, அவங்க மட்டும் என் கையில் கிடைச்சாங்க அவ்வளோதான் அப்படின்னு புலம்பிட்டு இருக்கும்போதே அன்பரசி அங்கே வந்து நிற்கிறாங்க. கண்டிப்பாக இவ தான் பண்ணியிருப்பா அப்படின்னு அனன்யா நினச்சிட்டு இருக்க மஞ்சு அங்கே வராங்க. மஞ்சு அங்கே வந்து அதை பார்த்து, என்ன அனன்யா இது, யார் பண்ண வேலை இது, கண்டிப்பாக காக்கா தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருக்கிற ப்ரெஷ்ஷை வந்து காமிச்சிடுவாங்க தெரியாமல். அப்போது அனன்யா, அந்த காக்காவே நீ தான் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்ல, அப்போது மஞ்சு வந்துட்டு நேராக அனன்யா கிட்ட போயிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அனன்யா தெரியாமல் பண்ணிட்டேன் நானும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அன்பரசி தண்ணி எடுத்து அந்த காரில் வந்து எல்லாமே தொடச்சி விட்டுருவாங்க. இப்போ கார் பளபளன்னு ஆயிடுச்சு அனன்யா, நீ கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல, அப்போ அனன்யா கண்டிப்பாக நீ சொல்லி தான் அவள் பண்ணியிருப்பா, இப்படிலாம் உங்களை என்ன பண்ணுறோம் பாருங்க அப்படின்னு அன்பரசிக்கிட்ட நல்ல விதமாக பேசுகிற மாதிரி புது காரில் நாம் ஒரு ரைட் போயிட்டு வரலாம் வாங்கல அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போது அன்பரசியும் மஞ்சுவும் ரொம்ப ஜாலியாக காரில் ஏறி உட்கார்றாங்க. இன்னைக்கு உங்களை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக போகிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்பீடாக போக ஆரம்பிக்கிறாங்க. மஞ்சுக்கும் ரொம்ப பயம் வந்துடும். அனன்யா கொஞ்சம் ஸ்லோவாக போயேன் அப்படின்னு சொல்ல, இல்லை புது காரு எப்படி போகுதுன்னு நாம பார்க்கணும்ல அப்படின்னு ரொம்ப வேகமாக ஓட்டுறாங்க. ரொம்ப வேகமாக போக போக மஞ்சுக்கும் அன்பரசிக்கும் பயம் வந்துடுது. அனன்யா வந்துட்டு திடீர்னு என்ன சொல்கிறாங்கன்னா, காரு பிரேக் பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து பயங்கரமாக பயப்படுறாங்க. அனன்யா அவங்க ரெண்டு பேரையும் பயமுறுத்தி பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போது ஆப்போசிட்டில் ஒரு பஸ்ஸு வரும். அன்பரசியும் மஞ்சுவும் வந்து பஸ்ஸு வருது அப்படின்னு பயங்கரமாக கத்துறாங்க. அனன்யா வந்து பிரேக் பிடிக்கல பிடிக்கலன்னே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் தூரம் போயிட்டு பிரேக் வந்து பிடிச்சிருவாங்க. பரவாயில்ல, நல்ல வேளை பிரேக் பிடிச்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அன்பரசிக்கும் மஞ்சுக்கும் உயிரே வரும். அதுக்கப்புறம் அனன்யா வந்துட்டு கார் ஸ்டார்ட் ஆகாத மாதிரி ஆக்ட் கொடுக்குறாங்க. அன்பரசிக்கிட்டேயும் மஞ்சுக்கிட்டேயும் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் இறங்கி கொஞ்சம் காரை தள்ளி விடுறீங்களா அப்படின்னு சொல்ல அன்பரசியும் மஞ்சுவும் இறங்கி காரை தள்ளுறாங்க. அப்போ மஞ்சு வந்துட்டு எனக்கு என்னமோ அனன்யா இதை வேணும்னே பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு அன்பரசி கிட்ட சொல்ல, அதுக்கு அன்பரசி அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் தள்ள விட்டுட்டு அனன்யா வந்துட்டு கார் எடுத்துக்கிட்டு வேகமாக போயிட்டே இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.